ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தை குறித்து ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு சத்தியத்தை நாம் இந்த மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். இன்று நாம் பார்க்கிற காரியம் என்னவென்று சொன்னால், பாவத்தின் விளைவு மரணம். பாவத்தின் விளைவு மரணம் வந்து சேரும். பூமிக்குரிய பிரகாரமாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய பிரகாரமாக இருந்தாலும் சரி, மரணம் என்பது நிச்சயம் என்பது இங்கே சொல்லப்படுகிறது. பத்தொன்பதாம் வசனத்தில் இங்கே சொல்லப்படுகிறது, நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய், நீ சாவாய் என்று சொல்லப்படுகிறது. எனவே பாவத்திலே விழுகிறவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த உலக பிரகாரமான சரீரமும் அது மரித்து போகும், ஆவிக்குரிய சரீரமும் ஆத்துமா அதுவும் அது மரித்து போன ஒரு ஆத்மாவை, கடவுள் பயமே இருக்காது. அதன் விளைவு நரகம். எனவே அருமையானவர்களே, நாம் கவனமாக இருக்க வேண்டும். நித்திய மரணத்துக்குள்ளே தள்ளப்படுவோம். எனவே அருமையானவர்களே, பாவத்தை குறித்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியமானது. எனவே இன்று நாம் பார்க்கிற சத்தியம், பாவத்தின் விளைவு மரணம். பாவத்துக்கு விலகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.